மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பயிற்சி முடிஞ்சு போச்சுங்க. குரு அதிச்சார பயிற்சி முடிஞ்சு இன்னும் எத்தனை நாள் தான் அதேன்னு சொல்லுவோம். அதிச்சாரம் தானே, அதிச்சாரம்ங்கிறது ஒரு 1.5 மாத நிகழ்வு. அந்த அதிச்சாரம் முடிஞ்சு குரு ஹோம் பேக் வந்துட்டார். எப்போ வர்றார்? டிசம்பர் 15ஆம் தேதி. எங்கே உங்கள் வீட்டுக்கு தான் வர்றார். நண்பர்களே, குரு பகவான் மிதுனத்துக்கு வர்றது உங்கள் வீட்டுக்கு தான் வர்றார். குரு மிதுனத்துக்கு வந்த குரு 5, 7, 9 பார்க்குறார். உங்கள் வீட்டுக்கு தான் வந்தார். இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்து ஒரு 1.5 மாதம் ஒரு ஃப்ளக்சுவேஷன் காமிச்சார். என்ன ஃப்ளக்சுவேஷன்? நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், அதெல்லாம் இப்போது செட்டில் டவுன் ஆகிடுச்சு. இப்போ திரும்பவும் குரு வந்துட்டார். இப்போ அது வந்ததுனால ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா குரு 5, 7, 9 பார்க்க போகிறார். எனர்ஜியாக கொஞ்ச நாள் ப்ரொடக்ஷனை பார்த்துட்டு இருந்தீங்க, சம்பாதிக்கிறதை பார்த்துட்டு இருந்தீங்க, வேலையை பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ பழையபடி 5ஆம் இடத்தை குரு பார்த்து குழந்தை, 7ஆம் இடத்தை குரு பார்த்து விவாகம், 9ஆம் இடத்தை குரு பார்த்து அதிர்ஷ்டம், இதெல்லாம் தரப்படும். பல பேருடைய அன்பு சேரும்பொழுது ஒரு காரியம் ஜெயிச்சிரும். எனக்கு நேரம் சரியில்லைனாலும் இன்னொருத்தனுக்கு நேரம் நல்லா அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு ஒர்க் அவுட் ஆகிடும். ஆனால் அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம எல்லாரையும் மதிக்கணும். அதுதான் ப்ராப்ளம். ஸோ அப்போது குரு பகவான் என்ன பண்ணுறார்? உங்களுக்கு உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பயிற்சி முடிஞ்சு போச்சுங்க. குரு அதிச்சார பயிற்சி முடிஞ்சு இன்னும் எத்தனை நாள் தான் அதேன்னு சொல்லுவோம். அதிச்சாரம் தானே, அதிச்சாரம்ங்கிறது ஒரு 1.5 மாத நிகழ்வு. அந்த அதிச்சாரம் முடிஞ்சு குரு ஹோம் பேக் வந்துட்டார். எப்போ வர்றார்? டிசம்பர் 15ஆம் தேதி. எங்கே உங்கள் வீட்டுக்கு தான் வர்றார். நண்பர்களே, குரு பகவான் மிதுனத்துக்கு வர்றது உங்கள் வீட்டுக்கு தான் வர்றார். குரு பகவான் மிதுனத்துக்கு வந்த குரு 5, 7, 9 பார்க்குறார். உங்கள் வீட்டுக்கு தான் வந்தார். இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்து ஒரு 1.5 மாதம் ஒரு ஃப்ளக்சுவேஷன் காமிச்சார். என்ன ஃப்ளக்சுவேஷன்? 7, 10 குடையவனாக இருந்து ரெண்டாம் இடத்துல இருந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன். அதாவது நண்பர்களே, 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்திலேருந்து பண வரவு வந்துட்டே இருந்தது. எப்பொழுதுமே எல்லாரும் பண்ணுற பெரிய தப்பே என்ன அப்படின்னா, திடீர்னு நம்ம பிஸ்னஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லார் பிஸ்னஸையுமே சேர்த்து தான் சொல்கிறேன், இதுக்கு ஒரு விவஸ்தையே கிடையாது. திடீர்னு பிச்சுக்கிட்டு ஓடும். நம்ம அதை நம்பி ஒரு 20 பிளான் வச்சுருவோம். தங்கச்சி கல்யாணம் டிக்கெட், அண்ணனுக்கு டிக்கெட், எல்லாரும் எடுத்துக்குவோம், எல்லாம் எடுத்துக்குவோம், எல்லாம் கமிட் பண்ணிடுவோம். திடீர்னு பிஸ்னஸ் ஓடாமல் நின்றுரும். என்னடா பரபரப்பாக ஓடிட்டு இருந்த கடையில் திடீர்னு கூட்டம் நின்று போச்சு அப்படிங்கும்போது தேவையில்லாமல் இதெல்லாம் கமிட் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற பயம் வரும். அந்த 10 குடன் ரெண்டாம் இடத்திலிருந்து பணவரவை தந்தபோது கார் டிரைவர்ஸாக இருந்தால் டே டைம் டே நைட் பார்க்காம ஓட்டுறது. தொடர்ந்து 48 மணி நேரம் இல்லை, அதுக்கு அடுத்து 3 நாள் கண்டினியூஸாக வண்டி ஓட்டினவங்களை நான் பார்த்துருக்கேன். மிஷின் ஓட்டுறவங்களை நான் பார்த்துருக்கேன். 3 ஷிஃப்ட், 4 ஷிஃப்ட், 5 ஷிஃப்ட் பார்த்தவங்கெல்லாம் பார்த்துருக்கேன்.
நான் வேலை செஞ்ச ஒரு பழைய கம்பெனியில் 3வது ஷிஃப்ட்டு பார்த்துட்டு 4வது ஷிஃப்ட்டு பார்த்தார். தொடர்ந்து 3 ஷிஃப்ட்டு பார்க்கக்கூடாது, சட்டப்படி தப்புன்னு சொல்லி அவரை கொடுத்து அடுத்த 2 நாள் ரெஸ்ட் எடுக்க வச்சாங்க. அதாவது ஒரு வேகம் வந்துடும். அது எப்போ வரும்னு தெரியாது, ஒரு வேகம் வரும். எல்லாருக்கும் அந்த பிஸ்னஸில் ஒரு சூடு பிடிக்கும். அப்படியே பட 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 படப்படன்னு வேலை பார்ப்போம். நடுவில் ஒய்ஃப் ஏதாவது காப்பி எடுத்துட்டு தான், காப்பி என்ன தேவை, காப்பி இப்போ வேலை போயிட்டு இருக்கப்ப காப்பி அம்மா காப்பி, கோவம் வரும். காரணம் என்ன சொல்லுங்கள், வேலை மேலே பிஸியாக இருக்கேன்ல. வேலை மேலே பிஸியாக இருக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு எல்லார்ட்டையும் பந்தா பண்ணுவோம். காப்பி கொடுக்குறாராம் காப்பி இப்போ ரொம்ப முக்கியம். 7, 10 கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருந்து பயங்கர பிஸியாக நீங்கள் 6ஆம் இடத்தை பார்த்தார், உடல்நிலையை சரி பண்ண சொன்னார். பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க பாதி நாள் ஜிம்முக்கெல்லாம் போயிருப்பீங்க. இந்த புதுசாக இந்த ஆங்கிலம் கற்றுக்க 30 நாட்களில் உருது பாஷை கற்றுக்கிற கதை தான் இதெல்லாம். சேர்ந்தாப்புல பார்த்துருக்கீங்களா இல்லையா? அந்த புக்கு நான் கூட வாங்கியிருக்கேன். அந்த புக்கு 30 நாட்களில் ஜெர்மன் புக்கு, 30 நாட்களில் ஜப்பான் புக்கு. அதை வாங்கி ஒரு 3 நாள் படிப்போம். சமீபத்தில் கூட வேல்பாரி வாங்கலாமான்னு யோசித்தேன். வேணாம், நமக்கு இருக்கிற வேலையில் பழைய புக்கே ஒன்றும் படித்து முடிக்காமல் நிறைய இருக்குது. அந்த புக்கு படிக்கிற கதை தான். பாதி பக்கம் படிப்போம், அதுக்குள்ளே நமக்கு புத்தி போயிடும். என்ன ஆகிடும்? அதே மாதிரி தான் அந்த பாதி நாள் ஜிம்முக்கு போயிருப்போம், எக்ஸசைஸ் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு அப்படி 6ஆம் இடத்தை குரு நகர்ந்து இப்போ மேலே வந்துட்டே இருப்போம். இப்போ போயிடுச்சு ஜிம்முக்கு. என்ன ஜிம்முக்கு போகலாம் போகலாம், ஒரே டயர்டாக இருக்குது. அது என்னதான் நமக்கு அந்த டயர்டு வருதோ. உலகின் மிகப்பெரிய நோய் சோகமாக இருப்பது நண்பர்களே. உலகின் மிகப்பெரிய நோய் டயர்டாக இருக்கிறது. இதுதான் உலகின் மிகப்பெரிய நோய். நம் வாழ்நாளிலே எத்தனை நாள் நம்ம டயர்டாக இருக்கணும்னு மட்டும் பாருங்களேன். நம்ம எல்லா நாளையும் டயர்டாகவே இருக்கும். அது ஏன் டயர்டாக இருக்கும்னே தெரியாது, ஆனால் டயர்டாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்த்து அந்த டயர்டெல்லாம் போய் புத்துணர்ச்சியாக வேலை பார்த்தீங்க. இப்போ திடீர்னு அதெல்லாம் எங்கே போச்சு தெரில. இப்படி தான் ஆகும் உங்களுக்கு அடுத்த ஜூன் வரைக்கும். இப்போது திடீர்னு ஒரு வசந்தம் வந்து சென்றது அப்படிங்கிற மாதிரி தான் திடீர்னு எனர்ஜியானீங்க. உன்னாலே முடியாது என்று ஊரே சொல்லும் நம்பாதே தன்னை நானே நானான சிங்கப்பெண்ணே. திடீர்னு பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு பரபரப்பரப்புன்னு பட்டா வாங்குனீங்க, அப்ரூவ்டு வாங்குனீங்க, லேண்டு வாங்குனீங்க. எங்கே போகிறீங்க? வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போகிறேன். எதுக்கு இவ்வளோ வேகமாக போகிறீங்க? இந்த வேலையை முடிக்க போகிறேன், அந்த வேலையை முடிக்க போகிறேன். தொடர்ந்து இந்த வீடு சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயிலும் முடிச்சு நான் 2ல் ஒரு வழி பண்ணி காட்டுறேன், எல்லாம் பண்ணுவீங்க. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், அதெல்லாம் இப்போது செட்டில் டவுன் ஆகிடுச்சு. இப்போ திரும்பவும் குரு வந்துட்டார். இப்போ அது வந்ததுனால ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா குரு 5, 7, 9 பார்க்க போகிறார். எனர்ஜியாக கொஞ்ச நாள் ப்ரொடக்ஷனை பார்த்துட்டு இருந்தீங்க, சம்பாதிக்கிறதை பார்த்துட்டு இருந்தீங்க, வேலையை பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ பழையபடி 5ஆம் இடத்தை குரு பார்த்து குழந்தை, 7ஆம் இடத்தை குரு பார்த்து விவாகம், 9ஆம் இடத்தை குரு பார்த்து அதிர்ஷ்டம், இதெல்லாம் தரப்போகிறார். இந்த புத்திர பிராப்தியை குரு பகவான் பார்க்கும் பொழுது மிதுனராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கன்ஃபார்ம் குழந்தை பிராப்தியை கொடுத்துட்றாரு.
ஐவிஎஃப் பண்ண சார், ஐவிஎஃப் பண்ண சார், எனக்கு குழந்தையே இல்லை சார், நான் என்ன பண்ணுறதுனே தெரில. கவலையப்படாதீங்க. குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தன்னால் அந்த புத்திர பிராப்தி என்பது உருவாகிறது. நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நண்பர்களே, குழந்தைகள் நம்மிடமிருந்து பிறக்கிறார்கள், நாம் தான் குழந்தைகளை உருவாக்குகிறோம். அதெல்லாம் தெய்வ சங்கல்பம் இல்லாமல் எதுவும் இல்லை. தெய்வம் அனுகிரகம் செய்தது, நமக்கு குழந்தை பிறந்தது. அப்படி தான் சொல்லணும். பணிவோடு அதை ஏற்றுக்கணும். நானும் ஒரு காலத்தில் இப்படி தான் முறுக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. குழந்தைல்லாம் வந்து சயின்ஸ் தான், சயின்ஸ் தான் கடவுள், ஐவிஎஃப் தான் கடவுள். கிரகங்களை தாண்டி, கிரகங்களெல்லாம் தாண்டி ஒரு சக்தி இருக்குது, அதுதான் தெய்வம். ஒரு ஆணுடைய விஷயமும் பெண்ணுடைய விஷயமும் அப்படி சேர்த்து ஒரு டப்பாவில் போட்டுடுறீங்க. அதுக்குள்ளே ஒரு எங்கிருந்தோ வர்ற உயிர்னு ஒரு காற்று வந்து அதை அசையணும். அசைஞ்சாதான் அது பேர் கரு, இல்லைன்னா அது பேர் வேற. ஸோ அப்போ அது அசைய வைக்கிற சக்தி எதுன்னா இறைவன். நீங்கள் ஏன்னா அந்த உயிருங்கிற காற்று அவர்கிட்ட தான் வரணும். No one can doctor can derive the உயிர் காற்று. No one can doctor can stop the உயிர் காற்று. அது போனால் போயிடும், அது வந்தால் வந்துடும். இந்த ஒரு உயிருங்கிற விஷயத்தை மட்டும்தான் மனிதர்களால் உருவாக்க முடியவில்லை. அப்போ இறைவன் தான் இதை பண்ணுறார், வேறு யாரும் கிடையாது. சரணாகதி அடைஞ்சிருங்க. குரு பகவானுடைய கோயிலுக்கு போங்க, குரு பகவானை கும்பிடுங்க. குரு வந்து குருஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களை வழிபடுங்கள். பல பேர் இப்போல்லாம் டீச்சருங்களே மதிக்க மாட்டேங்கிறீங்க. பெரிய ப்ராப்ளமே அதுதான். பல டீச்சருங்க டீச்சருங்களாவே இருக்கிறது இல்லை, அது வேறு விஷயம், அது விடுங்க. இப்போ பல பேர் இப்போ டீச்சர்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணுறதில்ல. நம்ம காலத்துலலாம் டீச்சர்னால் அப்படி முட்டுக்காக இருந்தாங்க. என்னடா என்ன பண்ணுற அப்படின்னா வாத்தியாரெலாம் கரெக்டாக இருப்பார், ஒரு ரூபா கடன் வாங்க மாட்டார், க்ளீனாக சேவ் பண்ணி வாத்தியார்னா வாத்தியார் மாதிரி இருப்பார். இப்போ வாத்தியார் யார், காலேஜ் பையன் யாருன்னே தெரிய மாட்டேங்குது. எல்லோரும் கூலிங் கிளாஸ் ஒன்று போட்டுக்கிறாங்க. வாத்தியாரும் மாடர்னாக கட்டிங் சேவிங்லாம் பண்ணி என்னவெல்லாம் வச்சுக்கிறாரு. என்னங்க நீங்கள் தேர்ட் இயர் பையன் நினச்சா நீங்கள் ப்ரொஃபஸராக நீங்கள் சொல்லவே இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏதோ ஒன்று உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய மனுஷன் அவர் தான் ஒரு குருஸ்தானத்தில் இருந்தாருன்னா கூட அவர்கிட்ட விஷஸ் வாங்குங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, நம்ம யார்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்குறதில்ல. கடைசியாக நீங்கள் யார்கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்குனீங்க? மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். சொல்ல மாட்டீங்க. நம்ம வாங்க மாட்டோம். ஏன்னா நம்ம எவனையும் மதிக்க மாட்டோம். அதுதான் ப்ராப்ளம். ஸோ இப்போது நான் உங்களை காயப்படுத்தலை நண்பர்களே. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏதாவது நல்லது நடந்தால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம குழந்தைங்கள்ட்ட கூட லஞ்சு வரும், யார்கிட்டையும் சாப்பாட்டை கொடுக்கக்கூடாது அப்படி சொல்லி தான் நம்ம வளர்த்துறோம். நம்ம எண்ணங்கள்லாம் எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? யார்கிட்டயாவது அவன்கிட்ட சொல்லி அது நடக்காமல் போயிடுச்சுன்னா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சொல்லுங்க, அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கிடைச்சாதான் காரியம் நடக்கும். ஆனால் எவனும் ஒருத்தன் கண்டுபிடிச்சி என்ன சொல்லிட்டான், யார்கிட்டையுமே எதையுமே சொல்லாதீங்க, நடக்காமல் போயிருட்டான். அப்படிலாம் இல்லை நண்பர்களே. இது நிறைய ஜோதிடர்கள் இப்போல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, யார்கிட்டையுமே எதையுமே சொல்லிடாதீங்க, அது நடக்காமல் போயிடும் அப்படின்னு. யார்கிட்டையுமே எதையுமே சொன்னால் நடக்காமல் போயிடும், உண்மைதான். அதுக்காக உங்கள் பிரியமானவங்கள்ட்ட கூடவா சொல்லாமல் இருப்பீங்க? அப்புறம் எதுக்கு தான் பிரியமாக இருக்கிறீங்க?
அப்போது உங்களுடைய குருஸ்தானத்தில் இருக்கவங்கள்ட்ட சொல்லுங்கள், எனக்கு ஐயா எனக்கு இந்த மாதிரி நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன், உடம்பு சரிப்பா, நல்லா போயிட்டு வா ஐயா, ஒன்றும் ஆகாது உனக்கு. அவங்களோட விஷஸ் வாங்குங்க. என் டீமில் நண்பர்களே, என்கிட்ட வேலை பார்க்குற அல்லது என் கூட இருக்கிற என்னோடய வயதில் சின்னவங்கள்ட்ட கூட நான் கேட்பேன், நான் இந்த மாதிரி பண்ணுறேன், எனக்காக வேண்டிக்கோ, எனக்காக ப்ரே பண்ணிக்கோ சொல்லுவேன். பல பேருடைய அன்பு சேரும்பொழுது ஒரு காரியம் ஜெயிச்சிரும். எனக்கு நேரம் சரியில்லைனாலும் இன்னொருத்தனுக்கு நேரம் நல்லா, அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு ஒர்க் அவுட் ஆகிடும். ஆனால் அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம எல்லாரையும் மதிக்கணும், அதுதான் ப்ராப்ளம். ஸோ அப்போது குரு பகவான் என்ன பண்ணுறார், உங்களுக்கு குழந்தை தர தயாராக இருக்கார். வாத்தியார் டீச்சர்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள், டீச்சர்களை சென்று பாருங்கள், அவர்களுக்கு நம்ம ஆசீர்வாதம் வாங்குங்கள். மிதுனராசிக்காரர்கள் சிறப்பு. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கும் புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கக்கூடிய விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.